உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற டவரை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் லொக்கேஷனையும் இன்டர்நெட்டையும் ஆன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே இப்போ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் Open signal அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும், சர்ச் பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு ஆப் இருக்கும், open signal five G four G speed டெஸ்ட்னு இருக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட்னு கொடுங்க, ஓகேன்னு கொடுங்க, கண்டினியூன்னு கொடுங்க. மூணு ஆப்ஷன் வரும், கண்டினியூ கொடுங்க. Use wireless app location on பண்ணிக்கோங்க, அலோ கொடுத்துக்குங்க. இதில் பாட்டமில் வர நாலாவது, அதாவது ஏரோ மார்க் சிம்பிள் போட்டிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செல்ஃபோன் டவர்னு இருக்கும், செல் டவர்ஸ். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வீட்டை சுற்றி இருக்கிற டவர்ஸ்லாம் இந்த மொபைலில் காட்டும், மேப்பில் காட்டும். நீங்கள் என்ன ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ரேட்டரை வந்து அதை காட்டும். ஃபஸ்ட்டு சிம்மில் எதை நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த ஆப்ரேட்டர் தான் இதை காட்டும், செகண்ட் சிம்மில் காட்டாது. இந்த மேப்பை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் சப்போஸ் நீங்கள் சிம் வாங்க போகிறீங்க அப்படின்னா, புது சிம் வாங்க போகிறீங்க இல்லை போர்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மேப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் டவர் இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து புது சிம் வாங்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டை சுற்றி எவ்வளோ டவர்ஸ் இருக்குதுன்னு இதில் காட்டும். நீங்கள் ஜூம் பண்ண ஜூம் பண்ணால் காட்டும். உங்கள் லொக்கேஷனு இருந்ததுன்னா அதில் காட்டும். இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் நினைக்கிறீங்க பார்க்குறேன்னு நினைக்கிறீங்களோ அதை பார்க்கலாம். செகண்ட் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சிம்பிள் போட்டிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன டவர்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு காட்டும். Two G towers, four G towers, five G டவர்ஸ்லாம் காட்டும். மேலே மேலே வந்து காட்டும் பாருங்கள், ஆல் நெட்ஒர்க்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டவர் மட்டும் பார்க்கணுன்னா அதை நீங்கள் செ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபோர் ஜி டவர் மட்டும் உங்களுக்கு கிளிக் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஜி டவர் மட்டும் காட்டும், எந்தெந்த ஏரியாவில் எந்த டவர் இருக்குன்னு காட்டும். இதை பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி டவர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த க்ரீன் கலரில் காமிக்கிறது எல்லாமே ஃபோர் ஜி டவர்ஸ். நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து உங்களுக்கு காட்டும்.
இது எல்லாமே ஃபோர் ஜி டவர்ஸ் தான். இப்போ நீங்கள் இது ஃபைவ் ஜி டவர்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா வெறும் ஃபைவ் ஜி டவர் மட்டும் தான் காட்டும். பாருங்கள் எவ்வளோ ஃபைவ் ஜி டவர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சிம் வாங்கும்போதும் சரி, போர்ட் பண்ணும்போதும் சரி, இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஆப்பில் நீங்கள் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் நெட்வொர்க் எந்த ஸ்ட்ரென்த்தில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ஸ்பீட் டெஸ்ட். இந்த மொபைல் ஏர்டெல் ஃபோர் ஜி தான் இருக்குது. இந்த ஆப் நீங்கள் டவர் பார்க்கணும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழன் விளாகரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.